வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம ஒட்டன்சத்திரத்தில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. மார்க்கெட்டுக்கு முன்புறமாக இருக்குங்க நம்மளுடைய மேட்ரிமோனி. இப்போ நம்ம மேட்ரிமோனியை பற்றி டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் அஜய் கொங்கு மேட்ரிமோனியை. இல்லை யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலும் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு படு அடித்து பாருங்கள். நம்ம மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நம்ம மேட்ரிமோனியில் நிறைய பேர் வந்து ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை அவங்களே ஓகே பண்ணி மேரேஜ் பண்ணி சுபிட்சமாக இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக கரூரில் வந்து மூணு ஜாதகம் வந்து ஓகே பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஆன்லைனில் நீங்களே உங்களுக்கு தேவையான வரங்களை பார்த்து எடுத்துக்கலாமுங்க. உங்களோட ஜோடிகளை வந்து நீங்களே பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கிற ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க இது. இது ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவும் அனுப்பலாம் உங்களுடைய ஜாதகங்களை. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இதே நம்பர் தான். இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதற்குண்டான ரே என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லிடுவோம். உங்களுடைய ஜாதகங்கள் வந்து இங்கே வந்து வேறு யாராவது ஆன்லைனில் பார்த்து கேட்டாலும் அதையும் நாங்கள் பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவோம். அதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்ன தகவலுங்கிறதையும் சொல்லிடுவோம். இந்த மாதிரி நாங்கள் நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதனால் நம்பிக்கையோடு எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் நம்பிக்கையோடு கொங்கு வேளாள கவுண்டராக இருந்தால், முதல் மணத்துக்காக இருந்தாலும் மறுமணத்துக்காக இருந்தாலும் பார்த்துட்ருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் எல்லாமே அனுப்பலாம். இதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் நிறைய பேசியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், ஆடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.